ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா, ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா, பொறுத்து. ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா, பொறுத்து. ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா, நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒண்ணுக்கு ஒன்று சிறப்பாக இருக்கணும். ஐயா, எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா, ஐயா, எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமல், யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா, ஐயா தரணும்.
நல்ல சந்தன மேடையில் சாமி இருக்கின்ற காட்சியை பாருங்கய்யா, சாமி தொப்பு சாமியை பாருங்கய்யா, சங்கடங்கள் தீர்த்திட வாருங்கய்யா. நல்ல சந்தன மேடையில் சாமி இருக்கின்ற காட்சியை பாருங்கய்யா, சாமி தொப்பு சாமியை பாருங்கய்யா, சங்கடங்கள் தீர்த்திட வாருங்கய்யா. கொடும் மாயக்கலி மாழ மாசி இருபதில் வந்தது வைகுண்டர்தான், மாலவனாய் நின்றதும் வைகுண்டர்தான், மனு உரு தந்ததும் வைகுண்டர்தான். தினம் நம்பிய வேர்க்கெல்லாம் நொம்பலம் தீர்த்தது ஐயனின் பொன்பதிதான், அம்மையர்கள் வந்ததும் இத்தலம்தான், திருத்தாலி கொண்டதும் தட்சணம்தான். ஐயா குட்டங்கூரை நோவு கோழுவீணி வரை தீர்த்திடும் தட்சணம்தான், கோபியர்கள் கொஞ்சிடும் கோபாலனாம், சான்றவர்கள் கொண்டாடும் வைகுண்டமா. நல்ல ஒத்த கோடி மரம் ஓங்கார மண்டபம் சுத்தி வரும் தேரு, பார்த்தவர்க்கு புத்தி வரும் பாரு, பாழுங்கலி செத்து வீடும் பாரு. அன்று பஞ்சவரை காத்த பார்க்கடல் வாசனை பஞ்சவன நாடு, பஞ்சக்கலி மாறிவிடும் பாரு, மனமே மாயவனை தேடு. நம்ம அன்னை பகவதி வண்ண திருப்பதம் பட்டதும் அம்பலம்தான், அதிசயம் கண்டதும் அம்பலம்தான், அருள்தனை பெற்றதும் அம்பலம்தான். அன்று காளிதனை கண்டு கையால் அமர்த்தியே கட்டிய பொன்பதிதான், தொட்டில் கட்டி அமர்ந்த அம்பலம்தான், கலியுக அம்பலத்து பதிதான். நல்ல பூமாடந்தை அம்மை நாயகியை ஏற்று பூமாரிதான் பொழிந்தார், அவ்விடத்தில் பூப்பதி தான் அமைத்தார், பூவுலக சொர்க்கம் இது என்றார். இந்த பூலோக மாதரும் பூமணம் பெற்றிடும் புண்ணிய பூப்பதிதான், சுருள்தனை ஏற்றிடும் பொன்பதிதான், அருள் காட்சி தந்திடும் பூப்பதிதான்.
அலையாடும் கடல் ஓரம் அமைந்திருப்பது முட்டப்பதியதுதான். ஐயாவின் திருப்பதியதுதான். ஆதவனும் வணங்கும் இத்தலம்தான். அன்று சான்றவர் தவத்தை நிறைவு செய்திட்ட சத்திய திருப்பதிதான். மக்களுக்கு புத்தி சொல்லும் பதிதான் வைகுண்ட முட்டப்பதியதுவான். தென்தாமரை குளத்தில் பூமகள் நாதனாய் சாந்தமுடன் அமர்ந்தார். சுத்தமுள்ள சான்றவரை தெரிந்தார். பக்தியுடன் தர்மபதி தந்தார். ஹரிகோபாலன் சீடரை அவனியிலே தந்து அகில தீரட்டு தந்தார். அருள்மறை ஓதிட தானும் செய்தார். அகிலமே அறிந்திட ஏடு தந்தார்.